மிகப்பெரிய ஊழல்ன்றதுக்கு 50,000 கோடி வரைக்கும் வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய துறையில் வந்து அரசோட கஜானாக்கு வராமல் வெளியில் பணம் போகுதுன்னா அது மிகப்பெரிய ஒரு தேச துரோக குற்றம் என்னை பொறுத்த வரைக்கும். விஜய் கேட்டது ரொம்ப நியாயமான கேள்வி. அமலாக்கத்துறை உன் கண்ட்ரோலில் இருக்குது, தப்பு செஞ்சது மாநில அரசு, மாநில அரசுக்கு மேலே இருக்கிறது மத்திய அரசு. ரெய்டு பண்ணுறீங்கனால அவங்களுக்கு மேலே நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம், அதான் ரெய்டு பண்ணுறீங்க. அப்போ நடவடிக்கை எடுக்கிற அதிகாரம் உங்கள் கையில் இருக்கும்போது ஆர்ப்பாட்டம் எதற்கு? டைரெக்டாக நடவடிக்கை எடுக்கும். லாஜிக்கலி கரெக்டான கொஸ்டின். இன்னைக்கு விஜயை பார்த்து சீமானுக்கு பயம், திருமாவுக்கு பயம், அண்ணாமலைக்கு பயம், திமுகவுக்கு பயம், இத்தனை பேருக்கும் பயம் எதனால வருதுன்னா எல்லா கட்சி ஓட்டையும் அவர் உடைக்கிறார். அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி Vijay will be a disruptor, he cannot be a victor. விரல் விட்டு எண்ணக்கூடிய அதிகாரிகள் தான் அந்த அந்த ஆங்காரம் இல்லாமல் இருப்பாங்க. அது அந்த அந்த ஜாபோட நேச்சர். அது யாராக இருந்தாலும் மேபி அது அது தேவைப்பட்ட ஒன்றா கூட இருக்கலாம். அதுதான் அண்ணாமலையோட பிரச்சனை. 2021 ரிசைன் பண்ணிட்டு வராரு. 10 வருஷம் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு இன்ன வரைக்கும் அண்ணாமலையோட பிரச்சனை மனதளவில் தன்னை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக எடுத்து நினைத்து கொண்டிருக்கிறார். நேற்று இரவு இந்த பிரஸ் மீட், பிஜேபி கவர்மெண்ட் ஒன்றும் திமுகவில் யாரையும் பழி வாங்காது. ஒரு அதிகாரியிலேருந்து அல்லது அதில் இங்கே இருக்க ஒரு டாஸ்மாக்கில் இருக்க ஒரு பியூனுலேருந்து மேலே வந்து டாப் லெவலில் இருக்க அரசியல் தலைவர்கள் வரை யாருக்கிட்டையும் பழைய மாதிரிலாம் செந்தில் பாலாஜி அரசுலாம் இனிமேல் கிடையாது. நாங்கள் போய் டாஸ்மாக் முன்னால் நின்னது வந்து ஈடி மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்யறதுக்கு இதுதானே பதிலாக இருக்கணும். ஏன் தனிப்பட்ட முறையில் தாக்குதலாக மாறுது? ஏன்னா விஷயத்தை குறைக்கணும், சூட்டை குறைக்கணும். அவருடைய ஒவ்வொரு நகர்வும் திமுகவை காப்பாற்றுவதற்கு. இந்த பிரச்சனை இன்னைக்கு திமுக எதிர்கட்சியாக இருந்து எடப்பாடி ஆளுங்கட்சியாக இருந்து 1000 கோடி ஊழல்னா திமுக எப்படி பயன்படுத்திருக்கும்? பத்தி எரிஞ்சிருக்கும் தமிழ்நாடு, மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போயிருப்போம். ஒன்றுமே இல்லை. விஜயால் பாலிடிக்ஸ் பண்ண முடியல, பாலிடிக்ஸ் பண்ண தெரியல. இவர் போய் உட்கார வேண்டிய இடத்த புஸ்ஸி ஆனந்தை விட்டு அனுப்புறாருன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் எதுக்கு தலைவர்? புஸ்ஸி ஆனந்தே தலைவரை இருந்துட்டு போகலாமே.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்
சார், இந்த டாஸ்மாக்கில் நடந்த அந்த முறைகேடு, 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்ற அந்த விஷயம் பெரிய பூதாகரமாக ஒரு பக்கம் பேசப்பட்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து நேற்றைய தினம் பாஜகவினரால் சில போராட்டங்கள்லாம் நடைபெற்றது. அவங்கள வந்து கைது பண்ணாங்க. ஹெச் ராஜாவாக இருக்கட்டும், தமிழிசை, அண்ணாமலை அப்படின்னு. அண்ணாமலை அவர்கள் நிறைய வெடித்து பேசினார். அதில் குறிப்பாக நேற்றைய இரவு அவர் கொடுத்த அந்த பேட்டியில் வந்து விஜய் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, அவங்க கட்சி வந்து இப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஸ்கூல் பசங்க மாதிரி கட்சி நடத்தாதீங்க, அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன இடுப்பை கிள்ளிட்டு வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன், நடிகையோட இடுப்பை கிள்ளி வந்து அரசியல் பண்ணுறேனா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் இந்த எதிர்கட்சியினர் செய்யக்கூடிய இந்த அரசியல் என்னவா இருக்கு, பாஜக எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம், அண்ணாமலை அவர்கள் சொன்ன இந்த பதில், இதை எப்படி பார்க்கலாம்?
ஓகே, முதல்ல அந்த பிரச்சனை ஊழல், டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடு, அது மிகப்பெரிய முறைகேடு.
ஆமாம்,
அதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் வேணாம். நம்மளே பல தடவை அதை பற்றி பேசிட்டோம்.
எல்லாருக்கும் தெரியும். அது அங்கே வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத வியாபாரம் தான் டாஸ்மாக்கில் நடந்துகிட்டு இருக்குது. தமிழக அரசுக்கு காமதேனுவாக இருக்கக்கூடிய, கேஷ்கோவாக இருக்கக்கூடிய டாஸ்மாக்கில் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு அன்றைய நிதியமைச்சர், இன்றைய ஐடி அமைச்சர் பிடிஆருடைய வார்த்தைகள் சாட்சி. ரெண்டாவது, சிஐடியு யூனியன் டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தில் இருக்கக்கூடிய வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அவையே போதிய சாட்சியங்கள். அங்கே எதுவுமே வந்து நேர்மையாக இல்லை. சுருக்கமாக சொல்கிறேன்னா, ஆண்டுக்கு 45,000 கோடி 50,000 கோடி வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய தமிழக அரசுக்கு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய டாஸ்மாக்கில் அது மாதிரி 2 மடங்கு வியாபாரம் நடக்குது. 50% தான் கணக்குல வருது, 50% வெளியில் எங்கே போகுதுன்னு யாருக்குமே தெரியல. மிகப்பெரிய ஊழல் இந்த கவர்மெண்ட்டில் மட்டும் இல்லை, எடப்பாடி பீரியடில் ஆரம்பிச்சது, அதுக்கு முன்னால் ஜெயலலிதா பீரியட், அதுக்கு முன்னால் கருணாநிதி பீரியடு, கடைசியாக எடப்பாடி பீரியடில் 16லேருந்து 21 வரைக்கும் 25 எஃப்ஐஆர் டிவிஎஸ்சியை போட்டிருக்கு. அதன் பிறகு இவங்க கவர்மெண்ட்டில் எஃப்ஐஆர் போட்டாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த ஊழல் வந்து தலை விரிச்சு ஆடுதுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மிகப்பெரிய ஊழல்ன்றதுக்கு 50,000 கோடி வரைக்கும் வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய துறையில் வந்து அரசோட கஜானாக்கு வராமல் வெளியில் பணம் போகுதுன்னா அது மிகப்பெரிய ஒரு தேச துரோக குற்றம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா தனி மனித கொலைகளை கூட மன்னிச்சிடலாம், ஊழல் என்பது சமூகத்தை புற்றுநோயாக அரித்து கொண்டிருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகள் கடந்த 30 ஆண்டுகளாக சொல்லி வருகிறது. இந்த பேக்ரவுண்டில் தான் இதை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இப்போ சமீபத்தில் நடந்த ரைட்ஸில் 1000 கோடிக்கு அப்படின்றாங்க. 1000 கோடின்றது just tip of an iceberg. விவரம் அறிந்தவர்கள் கெக்குலி கொட்டி சிரிப்பார்கள். 1000 கோடின்றது ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு 1000 கோடி கொள்ளடிக்கிறது அல்லது ஒரு மாதத்துக்கு 1000 கோடி கொள்ளைன்னு எடுத்துக்கலாம். இவங்க கண்டுபிடிச்சது 1000 கோடி தான் எடுத்திருக்காங்க. முறைகேடாக பணம் போயிருக்குது, வந்திருக்குது, கேஷாக எடுத்தது. டாஸ்மாக் அதிகாரிகளோடு டிஸ்டிலரிஸ் மதுபான ஆலை உற்பத்தியாளர்களுக்கு ஏற்பட்ட உடன்பாடு, இவையெல்லாம் சேர்த்து தான் வருது. எந்த காலத்தில் போட்ட எஃப்ஐஆர்னு செந்தில் பாலாஜி கேள்வி கேட்குறாரு. அது ரொம்ப நியாயமான கேள்வி. 16/21 அல்லது அதுக்கு பிறகு போட்டதான்றது நியாயமான கேள்வி. பிஜேபி ஆர்ப்பாட்டத்தை நடத்துது. ஒரு எதிர்கட்சின்ற முறையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறதுக்கான எல்லா உரிமையும் பிஜேபிக்கு இருக்குது. மற்ற மாநிலங்கள் அவங்க எவ்வளோ கொள்ளடிக்கிறாங்க, மத்தியில் வந்து பிஎம் கேர் ஃபண்டுலேருந்து மோடியில் அமித்ஷா இரட்டையர்கள் எவ்வளோ தூரம் 10 ஆண்டுகள் தமிழகத்தை இந்தியாவை சூறையாடினார்கள் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த விஷயத்தில் பிஜேபி எடுத்திருப்பது ஒரு எதிர்கட்சி என்கின்ற முறையில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை, அதை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. போராட்டத்துக்கு காவல்துறை அனுமதி மறுக்குது, சட்டமன்றம் நடக்குது, அதனால் டாஸ்மாக் முற்றுகையிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அனுமதி மறுக்கும்போது தலைவர்களை வீட்டு வாசல்லே வச்சு கைது பண்ணுறாங்க. ஆர்கியூ பண்ணால் நான் கைது பண்ணுவேன்னு ஒரு அதிகாரி சொல்றார். இப்போ வந்திருக்கக்கூடிய பிஎன்எஸ் படி, பாரதிய நியாய சன்ஹிதா படி, இந்த வானதி சீனிவாசனை அவங்க வீட்டிலேருந்து புறப்படும் போது கார்லேருந்து கிழக்கு கடற்கரை சாலையில் அவங்களும் சரஸ்வதின்ற எம்எல்ஏ 2 பேரும் வராங்க. 2 பேரும் நிறுத்தி ஒரு அதிகாரி சொல்கிறார், நீங்கள் கைது செய்வார்ன்ற அரெஸ்ட்ன்றாரு. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, வானதி கொஞ்சம் தூரத்தில் எங்கள் ஆளுங்க இருக்காங்க, அவங்களோட போய் சேர்ந்துக்கிறேன், அங்கே அரெஸ்ட் பண்ணுங்க. முடியாது, நீங்கள் ஆர்கியூ பண்ணீங்கன்னா பிஎன்எஸ் படி அதுக்கு உங்கள் மேலே ஒரு கேஸ் போடுவோன்றார். இப்போ தெரியுதா வானதி சீனிவாசனுக்கு அமித்ஷாவும் மோடியும் கொண்டு வந்த சட்டம் எவ்வளோ கொடூரமான சட்டம். போலீஸ்காரனோட ஆர்கியூ பண்ணீங்கனால உங்கள் மேலே கேஸ் போட முடியுன்ற அளவுக்கு கொடுங்கோல் சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது மோடி அரசு. அவர்களுடைய போராட்டங்களுக்கு அனுமதி இல்லை. அவர்கள் கைது செய்யப்பட்டு திருமண மண்டபத்தில் அடக்கி வைக்கப்பட்டு சாயங்காலம் வெளியில் விடுறாங்க. Very good. இது வழக்கமாக எல்லா கவர்மெண்ட்டும் செய்கிறது. முறையாக அனுமதி இல்லைன்னா வீட்டு வாசல்லே பிடிப்பாங்க. எம்ஜிஆர் காலத்திலே கலைஞர் வீட்டு வாசல் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சகஜம்.
சாயங்காலம் ப்ரெஸ்ஸை பார்க்குறாரு. விஜய் கேட்டது ரொம்ப நியாயமான கேள்வி. அமலாக்கத்துறை உன் கண்ட்ரோலில் இருக்குது, தப்பு செஞ்சது மாநில அரசு, மாநில அரசுக்கு மேலே இருக்கிறது மத்திய அரசு. ரெய்டு பண்ணுறீங்கனால அவங்களுக்கு மேலே நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம், அதான் ரெய்டு பண்ணுறீங்க. அப்போ நடவடிக்கை எடுக்கிற அதிகாரம் உங்கள் கையில் இருக்கும்போது ஆர்ப்பாட்டம் எதற்கு? டைரெக்டாக நடவடிக்கை எடுக்கும். லாஜிக்கலி கரெக்டான கொஸ்டின், லாஜிக்கலி கரெக்டு. ஃபேக்சுவலாக ஃபுல்லாக கொஸ்டின் இல்லாமலும் இருக்கலாம், பட் லாஜிக்கலி கரெக்ட். ஏன்னா மாநில அரசே நினச்சாலும் நடவடிக்கை எடுக்கலாம், மத்திய அரசு நினச்சா கண்டிப்பாக எடுக்கலாம். இதில் எந்த தவறும் இல்லை. இது ஒரு கருத்து. இந்த கருத்துக்கு நேரடியாக பதில் சொல்ல முடியாமல் இடுப்பக்கள்லாம் அங்கக்கள்லாம் எங்கெல்லாம் அபத்தமான கொச்சைத்தனமான கடும் கண்டனத்துக்குரிய வார்த்தைகளை அண்ணாமலை பேசியிருக்கிறார். விஜயை அவர் சிறுமைப்படுத்துகிறார். விஜய் மேலே உங்களுக்கு 1000 விமர்சனம் இருக்கலாம், அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளுங்க. இந்த விஷயத்தில் விஜயோட கட்சி புஸ்ஸி ஆனந்த் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு? ரெய்டு பண்ணுறது நீங்கள், அதிகாரம் உங்ககிட்ட இருக்குது, தப்பு செஞ்சிருந்தா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்க. எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி ஊரை ஏமாத்துறீங்க? திமுகவும் பிஜேபியும் அடிப்படையில் ஒன்று தான், ஒன்றா கூடி கொலாவறீங்கன்றதான் அந்த ஸ்டேட்மெண்ட்டு. லாஜிக்கலி கரெக்ட் அந்த ஸ்டேட்மெண்ட்டு. இடி ரைடு பண்ணுது மாநில அரசுன்னா நடவடிக்கை எடு. எந்த அதிகாரி இப்போ தப்பு பண்ணாரோ முதல்ல அதிகாரியை புடி, அப்புறம் ஆதாரம் இருந்ததுன்னா அமைச்சரை புடி, அதுக்கு மேலே இருந்ததுன்னா முதலமைச்சர்கிட்ட போ. அதிகாரம் உன் கையில் இருக்குது. நீ சத்தீஸ்கரில், டெல்லியில், ஜார்க்கண்டில் பண்ண மாதிரி ஆதாரம் இருந்தாலும் இல்லாட்டியும் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பண்ண தான் போகிறீங்க. இந்த 1000 கோடின்றது முறைகேடுன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னா இதோட அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும். போக வேண்டியது இடி. இதில் மாநில அரசு டாஸ்மாக் முன்னால் வந்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க, அவங்க நாங்கள் தப்பே பண்ணலன்றாங்க. லாஜிக்கலி கரெக்ட் அந்த ஆன்சரு. விஜயோட கருத்தில் எந்த தவறும் கிடையாது. இதுக்கு பதில் எப்படி இருக்கணும்? நான் என்ன சொல்கிறேன், விஜயோட கருத்தில் ஒருவேளை தவறு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏங்க இடி மட்டும் நினச்சா நடவடிக்கை எடுக்க முடியாது, மாநில அரசு ஊழல் பண்ணுது, மாநில அரசும் முதலமைச்சரும் இதில் ஆமாம் நாங்களும் ஒரு விசாரணை மேற்கொள்கிறோம்னு சொல்லணும். ஏன்னா அவங்க மந்திரி பிடிஆரே சொல்லியிருக்காரு 50% வெளியில் போகுதுன்னு. அப்போ நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போ நீங்கள் கூட்டு களவாணியா? இதை கேட்கணும் விஜய், அதை கேட்காம எங்கள் மேலே மட்டுமே ஏன் பழி சொல்கிறாருன்னு அண்ணாமலை சொன்னால் அது கரெக்ட். மாறா என்ன சொல்கிறாரு? இடுப்பக்கள்னா அதக்கள்னா இதற்கு இதெல்லாம் என்னங்க பதில்? இதெல்லாம் கேவலமா இல்லை இப்படிலாம் பேசுறதுக்கு? ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எதற்காக இப்படி கொச்சையாக பேசுகிறார்?
தொடர்ந்து அவருடைய வார்த்தை பிரயோகங்கள்லாம் ரொம்ப தவறாகவே இருக்கே சமீப காலம்.
ப்ரொவோக் பண்றார், ரொம்ப ப்ரொவோக் ஆகிறாரு.
ஆமா,
நேற்று அவருடைய உடல் மொழி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜீப்பில் அவரோட காரில் உட்காந்துருக்காரு. ஒரு அதிகாரி போய் I think assistant commissioner ரேங்கோ deputy commissioner ரேங்க்கில் black rope இருக்க ஒரு அதிகாரி, not less than the officer of DSP, டிஎஸ்பிக்கும் அதுக்கு மேலே அதிகாரம் உள்ள ஒரு அதிகாரி போய் அவர்கிட்ட சொல்கிறாரு, உங்களை அனுமதிக்க முடியாது, இவர் அண்டர் அரெஸ்ட்ன்றாரு. இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த கதவை திறக்கிறாரு. அவர் மேலே இடிச்சிருக்கும், அந்த அதிகாரி மேலே அந்த கதவு இடிச்சிருக்கும். அப்படி அப்படியே ஜஸ்ட் செகண்ட், நீங்கள் அந்த விஷுவல்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். எதுலேருந்து வருதுன்னா, தான் ஒரு போலீஸ் அதிகாரி, டெப்டி கமிஷனர் இருந்தவர், தான் எத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தன்னை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி 10 மணி நேரம் உட்கார வச்சிடுச்சு. அந்த கோபம் அவருக்கு இருக்கிறது. ஆனால் இந்த தனி மனித கோபத்தை வச்சுலாம் நீங்கள் அரசியல் பண்ண முடியாது. விஜயோட அறிக்கையில் ஃபேக்சுவலாக எந்த தப்பும் கிடையாது. And logically it is correct. ஃபேக்சுவலாக அதில் இன்னும் கூடுதல் விவரம் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள். பதில் வந்து அவர் இடுப்ப கிள்னார்ன்றது எவ்வளோ கேவலமான வார்த்தைங்க. இது தனி மனித தாக்குதல்.
விஜயோட பாப்புலாரிட்டியை பார்த்து பிஜேபி பயப்படுது, அண்ணாமலை பயப்படுறாரு. என்ன விஷயம்னா, பிஜேபியில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டும் ஓரளவு விஜய் பக்கம் திரும்புது. இதுதான் இன்னைக்கு விஜயை பார்த்து சீமானுக்கு பயம், திருமாவுக்கு பயம், அண்ணாமலைக்கு பயம், திமுகவுக்கு பயம், இத்தனை பேருக்கும் பயம். எதனால் வருதுன்னா, எல்லா கட்சி ஓட்டையும் அவர் உடைக்கிறார். அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி Vijay will be a disruptor, he cannot be a victor. அவர் எல்லாத்தையும் கெடுப்பார், அவர் ஜெயிக்க முடியுமானா வாய்ப்பு குறைவு. தனியாக நின்னா பெரிய கூட்டணி அமைச்சு அவனா ஜெயிக்கலாம். ஆனால் இவரை பார்த்து அத்தனை பேரும் பயப்படுறான்றதான் உண்மை.
ஆனா இந்த இடத்துல விஜய் அவர்களுக்கு வந்து இவர் பேசவே இல்லை, திமுகவை தாக்கவே இல்லை, பாஜகன்ற பேரே சொல்லாத இடத்துல நேற்றைய தினம் அந்த அறிக்கை அப்படின்றது எப்படி பார்க்கலாம் சார்?
யாரு
விஜயோடைய அறிக்கை, விஜய் கட்சியிலிருந்து அந்த அறிக்கை, புஸ்ஸி ஆனந்த் அறிக்கை.
அதை சொல்லுங்க. மெயின் ஊழல் வந்து அது எதுக்கு முன்னாலே சொல்லிட்டார்ல, இந்த அறிக்கைக்கு முன்னால் வந்த ஊழல்ல டாஸ்மாக் ஊழல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா,
நேற்றைய அறிக்கை பிஜேபியோட அதை தான் நான் சொல்றேன்.
அது டைரக்ட் பிஜேபி அட்டாக் அது.
ஏன்னா நேற்று விவகாரம் வந்து டாஸ்மாக்கான முற்றுகை, ஆக்சுவல் டாஸ்மாக் ஊழல் 1000 கோடியை பற்றி விஜய் கிட்ட ஏற்கனவே அறிக்கை வந்துடுச்சு.
ஆமா
அதில் dmk தான் அவர் சொல்றாரு, யார் தவறு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கணுன்றாரு.
ஆமா,
அது முடிஞ்சு போச்சு.
திமிங்கலங்கள்ன்ற வார்த்தையெல்லாம் கூட பயன்
திமிங்கலங்கன்ற வார்த்தையை சொல்லிட்டார். ஃபர்ஸ்ட் ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் அவர் கொடுத்துட்டார். ஆக்ஷன் 1000 கோடி ஊழல்னு இடியோட ஸ்டேட்மெண்ட்டு, அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணிட்டார். நேற்று வந்தது பிஜேபியோட ரியாக்ஷன், டாஸ்மாக் முற்றுகை என்பது. அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ண, யாரை ஏமாத்துறதுக்கு நீ டாஸ்மாக் முற்றுகை பண்ற? அதிகாரம் உன் கையில் இருக்கு, நீ தானே நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்க வேண்டியவனே போய் வந்து முற்றுகை என்ன யாரை இது கரெக்டான கொஸ்டினுங்க. இடி அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், யாராக இருந்தாலும் தப்ப விடக்கூடாதுன்னு இடி ஆஃபீஸை போய் நீ முற்றுகையிடு, நியாயம். இல்லை டாஸ்மாக் வந்து ஒரே முறைகேடுன்னு நீங்கள் வந்து முற்றுகையிடுறீங்கன்னா அதை தாண்டி இடி கிட்டே அந்த கோரிக்கை இருக்கணும். நடவடிக்கை எடுக்க வேண்டியது நீங்கள் தானே. இல்லைங்க, நாங்கள் டாஸ்மாக்கையும் முற்றுகையிடுவோம், ஏன்னா இது ஆக்ஷனு, இடி மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் இந்த ஊழலுக்கு நாங்கள் எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்கிறோம்னு அண்ணாமலை அந்த அறிக்கையை கொடுத்துருந்தா அது கரெக்ட். இடுப்பை கிள்ளிட்டாரு, அதை கிள்ளிட்டாரு, இதை கிள்ளிட்டாரு, இது என்ன பேச்சு? இது எதுலேருந்து வருது? பயத்துலேருந்து வருது. அது நேற்று அவரோட மூடு பார்த்தீங்கன்னா, தானே ஒரு போலீஸ் அதிகாரி. அண்ணாமலையோட பிரச்சனை என்னன்னா, அடிப்படையில் இன்னமும் ஐபிஎஸ் ஆஃபீஸராக தான் இருக்கார்.
அதிகாரியாக தான் இருக்கார்.
அந்த போலீஸ் மைண்ட் இருக்குல்ல, அந்த போலீஸ் புத்தின்னு வாங்கல, அதுதான் இருக்குது அவருக்கு. ஏன்னா அந்த யூனிஃபார்ம்லேருந்து வரக்கூடியது அது. யாராக இருந்தாலும் நீங்களும் நானுமே போலீஸ் ஆஃபீஸர் ஆகிட்டோம்னா ஒரே ஒரு வருஷம் போலீஸ் அதிகாரியாக இருந்துட்டு அதுக்கு பிறகு நம்ம வெளியில் வந்தாலும் நமக்குள்ளே அந்த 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 ரத்தம் ஓடும். அது அந்த உத்தியோகத்தோட தன்மை. நான் பர்சனலாக யாரையும் குறை சொல்லலை, யாரையும் இழிவாகவும் பேசலை. அது அந்த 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 இயல்பு.
இயல்பு.
நான் பார்த்துருக்கேன், ஐபிஎஸ் ட்ரைனிங் பசங்க வருவாங்க, யூபிஎஸ்சி செலக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ பசங்க நானே இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். ஒரு 3 வருஷம் அவன் ஐபிஎஸ் செலக்ட் ஆகி ஹைதராபாத்தில் ட்ரைனிங் போய்ட்டு ஒரு 3 வருஷம் பொறுத்து வரும்போது அவங்களோட உடல், மொழி, பாவனை எல்லாமே வந்து மாறி இருக்கும். அந்த மிடுக்கை தாண்டின கர்வம், கர்வத்தை தாண்டின அகங்காரம், சில பேர் அதையும் தாண்டி ஆங்காரம் எல்லாம் வந்துடும். அது அந்த உத்தியோகத்தோட இயல்பு. தனி மனிதர்களை சொல்லலை. நீங்களும் நானும் போனாலும் அந்த உத்தியோகம் நம்மளை அப்படி பதப்படுத்திடும், பண்படுத்திடும், எப்படி வேணால் வச்சுக்கலாம். விரல் விட்டு எண்ணக்கூடிய அதிகாரிகள் தான் அந்த அந்த ஆங்காரம் இல்லாமல் இருப்பாங்க. அது அந்த அந்த ஜாபோட நேச்சர். அது யாராக இருந்தாலும் மேபி அது அது தேவைப்பட்ட ஒன்றா கூட இருக்கலாம்.
அதுதான் அண்ணாமலையோட பிரச்சனை. 2021 ரிசைன் பண்ணிட்டு வராரு. 10 வருஷம் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு இன்ன வரைக்கும் அண்ணாமலையோட பிரச்சனை மனதளவில் தன்னை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக எடுத்து நினைத்து கொண்டிருக்கிறார். நேற்று இரவு இந்த பிரஸ் மீட், காலையில் நான் சொன்ன அந்த ஆஃபீஸர்கிட்ட, சென்னை சிட்டி போலீஸ் ஆஃபீஸர், அவர் ஒரு Tamil Nadu police officer, I think DSP ரேங்கில் இருப்பார், ஐபிஎஸ்ஆ டிஎஸ்பி அந்த டிபிஎஸ்ஆன்னு தெரியல. அவர்கிட்ட அவர் சொல்லும்போது அவர் ரொம்ப ப்ளீஸிங்காக தான் சொல்கிறார், இவர் அண்டர் அரெஸ்ட்னு ஏதோ சொல்கிறாரு, ஏதோ 4 வார்த்தை இவர் பேசுகிறாரு. சடனாக அந்த ஃப்ரண்ட் டோரில் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துருக்காரு அண்ணாமலை. அந்த டோரை அப்படி திறக்கிறாரு. அந்த அதிகாரி எப்படி ஜஸ்ட் வாஸ் ஆங்கிலத்தில் டேக்கன் அப் பேக், அவர் மேலே அந்த டோர் கிட்டத்தட்ட இடிச்சிட்டு இருக்கும். அந்த கோபம் தெரியுது அவருக்கு. 8 மணி நேரமோ 10 மணி நேரமோ உட்கார வச்சுட்டானுங்க உள்ள. வெளியில் வந்தோன்னே நான் எத்தனை பேரை உட்கார வச்சிருப்பேன், என்ன பிடிச்சி நீங்கள் உட்கார வச்சிட்டீங்களேன்ற அந்த கோவம் இருக்குது. வெளியில் வந்து சொன்னார், நான் 3 ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன்னாரு. அதுக்கு பிறகு விஜய் பற்றின கேள்வி வரும்போது ஏற்கனவே அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கவர் இந்த பதிலை அவர் சொல்லியிருக்க கூடாது. டாஸ்மாக்கில் இருக்கிற ஊழலை கண்டித்து நாங்கள் போகிறோம், இடி நடவடிக்கை எடுக்க வேண்டிய நேரத்தில் எடுக்கும், எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒன்றும் எந்த உடன் இதுவும் கிடையாது. ஏன்னா இப்போ திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும், இந்த ஒன்றும் பெரிய நடவடிக்கை வராதுன்னு ஒரு வியூ வந்துட்டு இருக்கு. அதையும் நான் சொல்லிடுறேன். விவரம் அறிந்த அதிகாரிகள் அரசியல்வாதிகள் மத்தியில் இந்த 1000 கோடி ஊழலுக்கெல்லாம் மேலே ஒரு நடவடிக்கையும் எடுக்காது. இனிமேல் பேரம் ஆரம்பிக்கும், இனிமே let us talk, வாங்க உட்காந்து பேசுங்கன்னு ரெண்டு தரப்பும் பேசுவாங்க. பிஜேபி கவர்மெண்ட் ஒன்றும் திமுகவில் யாரையும் பழி வாங்காது. ஒரு அதிகாரியிலேருந்து அல்லது அதில் இங்கே இருக்க ஒரு டாஸ்மாக்கில் இருக்க ஒரு பியூனுலேருந்து மேலே வந்து டாப் லெவலில் இருக்க அரசியல் தலைவர்கள் வரை யாருக்கிட்டையும் பழைய மாதிரிலாம் செந்தில் பாலாஜி அரசுலாம் இனிமேல் கிடையாது.
அப்ப எதுக்கு இந்த
இனிமே இதுதான் அரசியல், இனிமே தான் பேரம் நடக்கும்.
அப்ப வந்து ஒரு பூச்சாண்டி
பூச்சாண்டினா வாங்க கொடுக்க வேண்டியதை பெற்று வாங்க வேண்டியதை வாங்கி கொண்டார்கள்னு ஒரு பழமொழி உண்டு இல்லை, புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். ஒன்றும் நடக்காதுங்க. இவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அவர் அரெஸ்ட் பண்ண, ஒருத்தரையும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, எழுதி வச்சுக்கோங்க.
இல்லை, இது வரைக்குமே எதுவும் நடக்கலையே.
இனிமே பேரம் தான் நடக்கும். புரிய வேண்டியவங்களுக்கு புரியும். இந்த 1000 கோடி ஊழல்ன்றது சிரிப்பா எவனாவது கேட்டா, லட்சம் கோடி ஊழல் அங்க உலகமாக ஊழல் டாஸ்மாக்கில் நடக்குது. இது எல்லாருக்கும் தெரியும் கார்த்தி, இது எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்றது அடிப்படை அறிவுள்ள எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும், எல்லா கட்சியில் இருக்க எல்லா அறிவுள்ள அரசியல்வாதிக்கும் தெரியும். அங்கே நடக்கிறது ஊழலோ ஊழல், பகாசுர ஊழல். ஊழலில் மூழ்கி முத்தெடுக்கிறாங்க. அந்த டாஸ்மாக்குள்ளே போய் அந்த படிக்கட்டில் கால் வச்சா அது கூட உங்ககிட்ட காசு கேட்கும். அது சிஸ்டம். அது ஏடிஎம்கே பீரியட்லையும் அதுதான், டிஎம்கே பீரியட்லையும். இவங்களை மட்டும் சொல்லலை, இன்றைக்கி இவங்க ஆட்சியில் இருக்கிறதால சொல்கிறோம். இந்த மாதிரியான கரப்ஷனை வந்து பிஜேபி வந்து இனிமேலாம் வந்து அது நடவடிக்கையெல்லாம் கிடையாது. இன்னொன்று, மற்றவர்கள் மாதிரி இவர்கள் வந்து முட்டாள்தனமாக போய் மாற்ற மாட்டார்கள். இவர்கள் விஞ்ஞான ரீதியான காரியங்களை செய்யக்கூடியவர்கள், மிகப்பெரிய சமர்த்தர்கள் என்று சர்க்கரையா கமிஷன் 50 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டது. சத்தீஸ்கரில் நடந்தது, ஜார்க்கண்டில் நடந்தது, டெல்லியில் நடந்ததெல்லாம் சத்தியமாக தமிழ்நாட்டில் நடக்காது.
அதுதான் இப்ப ரகுபதி அவர்கள் சொல்றாரு, டெல்லியில் நடந்த மாதிரி சம்பவம்லாம் இங்க பண்ண முடியாது, நீங்க ஆதாரம் கொடுங்க, ஆதாரம் கொடுங்க.
ஆமாம், நீங்கள் விஞ்ஞான அதை தானே சொல்கிறேன் நான். அவர் ரகுபதி பேரை சொல்கிறதுனால நான் சொல்லிட்டேன்ல, சத்தியமாக சொல்கிறேன். சத்தீஸ்கரில், ஜார்க்கண்டில் டெல்லியில் நடந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடக்காது. அரசியல் தலைமையிடம் இது போகவே போகாது. எந்த ஆதாரமும் ஈடியிடம் கிடைக்காது. ஏன்னா இவர்கள் விஞ்ஞான ரீதியாக காரியங்களை செய்வதில், காய்களை நகர்த்துவதில் உலகமாக கில்லாடிகள்.
அதாவது
ஒன்றும் நடக்காது. ஆனால் கையில் இருக்கிறத வச்சு அவன் மிரட்டுவான். என்ன நடக்கும்னா பேரம் நடக்கும். பெரிய அளவில் இது ஒன்றும் வராதுன்றதான் அதை கத்துவாங்க, ஓரளவு கத்துவாங்க. ஆனால் டெல்லியில் ஆன மாதிரி சத்தீஸ்கரில் ஆன மாதிரி இங்கே நடப்பதற்கு வாய்ப்பு மிக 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 குறைவு.
ஊழல் நடந்திருக்கு, நடந்தது உண்மை, பணம் காணாம போனது உண்மை. ஆனால் கடைசி வரைக்கும் யார் குற்றவாளி அப்படின்றது நமக்கு தெரிய வராது.
தெரிய வராது. சிஸ்டம் தான் குற்றவாளி. அவங்க வந்து இவன் திருட்டான்வான், நான் திருடலன்னுவாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அந்த சண்டை வந்து ஷேடோ பாக்ஸிங், முதல்லேருந்தே ஷேடோ பாக்ஸிங். ஒரு கட்டத்தில் அவங்க நான் நடவடிக்கை எடுத்த மாதிரி ஈடி காமிச்சாகணும். ஏன்னா வந்து இவங்க காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்கன்ற பேச்சு இப்போ வர ஆரம்பிச்சிருச்சுல. அந்த தோற்றம் வராமல் இருக்கிறதுக்கு சில நகர்வுகளை அவங்க செய்வாங்க, இவங்களும் அதுக்கு எதிர்வினை ஆற்றுவாங்க. அவன் ஏதாவது ஒரு 4 பேரை பிடிச்சி உள்ளே போட்டால் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், அனைத்து கட்சி கூட்டம், அந்த நிலை வித்வான்கள்லாம் இருக்காங்கல்ல, கொத்தடிமைகள், திமுகவோட கொத்தடிமைகள் இருக்குல்ல 2017லேருந்து, அந்த கொத்தடிமைகளை வச்சு நிலை வித்வான்களை வச்சு இடதுசாரிகள், விசிகா, காங்கிரஸ், செந்தில் பாலாஜி கைதப்போ கோயம்புத்தூரில் ஒரு பெரிய மாநாடு போட்டாங்க. அதை விட ஒரு வெட்கக்கேடான கூட்டம் எதுவுமே இருக்காது. ஜாப் ராக்கெட்டில் மாட்டி இவர்களால் குற்றம் சுமட்டப்பட்ட ஒருவர், ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் வாழ்க்கையை சூறையாடிய ஒரு மனிதர், அவர் மீதான குற்றச்சாட்டில் பூர்வாங்க ஆதாரம் இருக்கிறதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லி அதன் பிறகு கைது நடவடிக்கை. அந்த கைதை கண்டித்து அமலாக்கத்துறையை கண்டித்து கோயம்புத்தூரில் பெரிய மீட்டிங் போட்டு அத்தனை நிலை வித்வான்களும் ஏறி பேசினாங்க. அந்த மாதிரி ஏதாவது 4 மீட்டிங் நடக்கும், அதுக்கு மேலே ஒன்றும் நடக்காது. நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், டெல்லியில் நடந்த மாதிரிலாம் இங்கே நடக்க வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு அரசியல் தலைமையின் உச்சம் வரையில் ஈடியால் போக முடியாது, அது போகாது, ஆதாரங்களும் இல்லை. அப்படியே மீறி இருந்தாலும் அது பேரத்தால் முடிக்கப்படும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இன்னொரு பக்கம் வழக்கம் போல இந்த டாஸ்மாக் ஊழல் பற்றி பேச்சுக்கள் இல்லாமல், விவாதங்கள் இல்லாமல், செய்திகள் இல்லாமல் வேறு வேறு விஷயங்கள்ல மடைமாற்றுறது அப்படின்றது. இன்னொரு பக்கம் இதையே இந்த விஷயத்தையே கையில் எடுத்து மடைமாற்றியதும் அண்ணாமலை. நீங்க சொல்ற மாதிரி தான் திமுக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் ஆளுநரோ அண்ணாமலையோ வந்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி இதையும் நம்ம அப்படிதான் பார்க்கணும்.
அப்படிதான் பார்க்கணும். ஒரு குரூஷியலான இஷ்யூ வந்தப்பெல்லாம் அண்ணாமலை திமுகவை காப்பாற்றிக்கிட்டே இருக்கார். அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணுக்கு பாலியல் வன்புணர்வு பிரச்சனைனா ஒட்டுமொத்த தமிழ்நாடு அதை கண்டிக்கும் போது சவுக்கால் அடிச்சுக்கிட்டு ரொம்ப கேவலமான ஒரு போராட்டத்தை நடத்தி சிறுமப்படுத்தி ஒட்டுமொத்த விவாத காலத்தையும் ஏற்கனவே திமுகவோட கொத்தடிமையாக திமுகவோட காலடியில் உட்காந்துருக்க தமிழக ஊடகங்களை இவர் சவுக்கால் அடிச்சுக்கிட்டது சரியா தப்பான்ற அற்பத்தனமான விஷயத்தை விவாத பொருளாக்கி மடைமாற்றம் செய்தவர். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இஷ்யூலையும் திமுக மந்திரிகள் பட்டியல் ஊழல் அப்படின்னு வெளியிடுவார். போய் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, பூரா ஆன்லைனில் கிடக்குது. அத்தனை பேரும் எலக்ட்ரல் அஃபிடவிட் கொடுத்துருக்கான், ஒவ்வொரு மந்திரியும் ஒவ்வொரு எம்பியும். அதை எடுத்து நீங்களே ஒரு மணி நேரம் உட்காந்திங்கன்னா கொலெக்ட் பண்ணிடலாம்.
சரி, அதை கொடுத்து அவர் குறைஞ்சபட்ச நேர்மை இருந்ததுன்னா ப்ரெஸ் மீட்டில் கேள்வி கேட்பாங்கல்ல. ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், அடுத்த வியாழக்கிழமை பதில் சொல்கிறேன்னு போயிட்டார். அடுத்த வியாழக்கிழமை கேள்வி கேட்டால் பதிலே இல்லை. மீறி கேட்டோம்னா நீ திமுக ஆள் 200 ரூபாய் ஓப்பினாச்சு. முக்கியமான எல்லா கட்டங்கள்லையும் அவர் திமுகவை காப்பாற்றி கொண்டே இருப்பார், நேற்று உட்பட.
நேற்று உட்பட
இப்போ விஜயை திட்டினோன்னா விவாதம் எங்கே போகுது?
விஜய் நோக்கி போயிடும்.
விஜய் நோக்கி போகுது.
விஜய் வெர்சஸ் தவெக வெர்சஸ் பாஜக அப்படின்னு மாறிடுது.
பாஜகன்னு இடுப்பை கிள்ளானா, அதை கிள்ளானா, இதை கிள்ளானா, எவ்வளோ கேவலமான வார்த்தை இதெல்லாம். அதுதான் இப்போ பிரச்சனையா? அவன் எதையோ கிள்ளிட்டு போகிறான். உங்கள் அரசியலுக்கு வாங்க. ஊழலில் ஈடி தான் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்குமா எடுக்காத, ரெண்டு பேரும் கூட்டு களவாணி பேரம் பேசி முடிக்க போறீங்கன்றதான் விஜயோட குற்றச்சாட்டு. ஓப்பனாக சொல்லுவோம். அது இல்லை, அப்படி எதுவும் கிடையாது, யாராக இருந்தாலும் மாட்டுவாங்க. நாங்கள் போய் டாஸ்மாக் முன்னால் நின்னது வந்து ஈடி மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்யறதுக்கு. இதுதானே பதிலாக இருக்கணும். ஏன் தனிப்பட்ட முறையில் தாக்குதலாக மாறுது? ஏன்னா விஷயத்தை குறைக்கணும், சூட்டை குறைக்கணும். அவருடைய ஒவ்வொரு நகர்வும் திமுகவை காப்பாற்றுவதற்கு கண்டபடி பேச வேண்டியது. மும்மொழி கொள்கை நாங்கள் போவோன்றது, மும்மொழி கொள்கையை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்க்குது. மக்கள் மத்தியில் நீங்கள் இன்னும் அம்பலப்பட்டு போவீங்க. 4 எம்எல்ஏ ஏன் மும்மொழி கொள்கைக்கு வந்து இந்திக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்துக்கு வரமாட்டேன்றான்? தமிழிசை வராங்க, அண்ணாமலை வராரு, இதில் வந்து சிபி ராதா இவர் அவர் பேர் என்ன பொன்னார் வராரு. 4 எம்எல்ஏ இருக்காங்கல்ல, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், சரஸ்வதி, காந்தி. இந்த 4 பேரில் ஒருத்தர் கூட மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்துக்கு ஏன் வரல? இது மக்கள் மத்தியில் மன்றத்தில் அம்பலப்பட்டுரும். அடுத்த வருஷம் சீட்டை காப்பாற்றிக்கிறது கஷ்டம்.
இல்லை, நீங்கள் ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து வாங்குறீங்க, அதுக்கு அவங்க
அங்கே ஏன் எம்எல்ஏ இல்லை? எந்த எம்எல்ஏவும் தான் தொகுதியில் போய் இந்த பிரச்சாரத்தை ஏன் எடுக்கல? 21 எலெக்ஷனில் விஸ்வகுரு நரேந்திர மோடி ஃபோட்டோவை கீழ்ச்சிட்டு அங்கே ஜெயலலிதா ஃபோட்டோ ஒட்டி ஓட்டு கேட்டவங்க இவங்க. தமிழ்நாட்டில் ஒரு தூணை கேட்டால் கூட, லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபின்னு நம்மளை விட அந்த 4 எம்எல்ஏக்கு நல்லா தெரியும். அப்போ யாரை ஏமாத்துறதுக்கு மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து இயக்கம்? இப்போ இந்த லட்சணத்தில் இருக்கு இவங்க கட்சி.
இல்லை, இப்போ முதலமைச்சர் வீட்டை கூட நாங்கள் வந்து முற்றுகையிடுவோம், தேதியை சொல்ல மாட்டோம்.
இதெல்லாம் டைலாக்.
தேதியை சொல்றதுனால தானே நீங்கள் காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் அடக்குமுறை பண்ணுறீங்க.
முற்றுகையிட்ட போகிறோம்.
தேதியை சொல்லாமல் நாங்கள் முற்றுகையிட போகிறோம், இனிமேல் சீருடை அணிந்த காவலர்களுக்கு தூக்கமே இருக்காது பாருங்க அப்படின்ட்டு.
இதெல்லாம் டைலாகு. இதெல்லாம் ஒரு போலீஸ்காரராக இருந்துக்கிட்டு பேசலாமா? அது எப்படி போலீஸை மீறி நீ வந்து செயல்பட்டுருவீங்க? நான் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் கட்சி அவங்க கட்சி.
இல்லை, என்ன முயற்சி சார் இது? இது இப்படி
சும்மா நான் ப்ளே, அதாவது ஃப்ரஸ்ட்ரேஷன், விரக்தி.
இல்லை சார்,
ஒரு போலீஸ்காரன் கூட இனிமேல் தூங்க மாட்டான். என்ன பேச்சு இதெல்லாம்?
நாங்கள் தான் எதிர்கட்சின்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கிறதா?
நான் தான் எதிர்கட்சி, அந்த பிம்பத்தை கிரியேட் பண்ணணும். அதில் ப்ராப்ளம் எங்கே வருதுன்னா கார்த்தி, அவருக்கு நேற்று நடந்ததை அவர் பர்சனலாக எடுத்துக்கிட்டார். நேற்று அவருடைய உடல் மொழி, நான் சொன்னல அந்த கதவை திறந்தது கொஞ்சம் க்ளோஸாக நீங்கள் பார்க்கணும். அஸ் அ ஜேர்னலிஸ்ட் நம்ம வந்து காதால் கேட்கறது மட்டும் இல்லை, நம்ம கண்ணால் பார்க்குற காட்சிகளுமே வந்து நமக்கு வந்து பல செய்திகளை சொல்லும். தலைவர்களோட உடல் மொழி பல நேரங்களில் பல செய்திகளை சொல்லும். அவர் ஒரு லீடர், அவர் போலீஸ் ஆஃபீஸர் பேசுகிறாரு. அந்த கதவை திறக்கிறதுல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கணும். டமால்னு அவர் அப்படி அப்படி நகர்றாரு, அவர் மேலே இடிச்சிட்டு இருக்கோம் அந்த அதிகாரி மேலே.
அதுலேருந்து அப்படியே கேமராவை கட் பண்ணி சாயங்காலம் 7 மணிக்கு வாங்க, விஜய் இடுப்பை கிள்ட்டாருன்றது. 10 மணி நேரம் தன்னை கல்யாண மண்டபத்தில் உட்கார வச்சதை தாங்க முடியல, இனிமேல் ஒரு போலீஸ்காரன் தூங்க மாட்டேன்றதில்ல. இதெல்லாம் என்னங்க பேச்சு இதெல்லாம்? அப்படியே உங்கள் கட்சி என்ன தமிழ்நாட்டில் அப்படியே 30% ஓட்டு வச்சுருக்கா? அப்படியே ஒரு ஒரு சொடுக்கு போட்டிங்கன்னா ஒரு 10,000 பேர் வந்துடுவானா? எவ்வளோ பேர் இருக்காங்க உங்கள் கட்சியில் சொல்லுங்களேன்?
ஆனால் இப்படி பார்க்கலாம் சார். இன்னொரு பக்கம் பாஜக எடுத்த ஒரு முன்னெடுப்பை அதிமுகவோ தவெகவோ எடுக்கலை அப்படின்றது ஒரு
நியாயமானது தான். அதிமுக எப்படிங்க எடுக்கும்? இந்த ஊழலோட மூல வேறு அதிமுக. தாவேக்காக்கு இமேஜினேஷன் இல்லைங்க. விஜய் வந்திருக்கணுங்க களத்துக்கு. டாஸ்மாக் அலுவலக முற்றுகை விஜய் வந்திருக்கணும், பத்தி எரிஞ்சிருக்கும். அவர் வாய்ப்பு கிடைச்சது. அனைத்து கட்சி கூட்டம் மார்ச் 5ஆம் தேதி விஜய் போயிருந்தாருன்னா ஒட்டுமொத்த ஊடக வெளிச்சமும் அங்கே போயிருக்கும். விஜய் என்ன பேசினாருன்னு போயிருக்கோம், சிஎம் என்ன பேசினாருன்னு வந்திருக்காது. நீ புஸ்ஸி ஆனந்த் அனுப்புற, 1000 கோடி லட்டு மாதிரி உன் கையில் எடுத்து கொடுக்குறான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. நீங்கள் உட்காந்து அறிக்கை கூட்டின்னு இருக்கீங்க. கிரவுண்டுக்கே வராமல் ஒருத்தன் எப்படிங்க அரசியல்வாதியாக இருக்க முடியும்? இந்த பிரச்சனை இன்னைக்கு திமுக எதிர்கட்சியாக இருந்து எடப்பாடி ஆளுங்கட்சியாக இருந்து 1000 கோடி ஊழல்னா திமுக எப்படி பயன்படுத்திருக்கும்? பத்தி எரிஞ்சிருக்கும் தமிழ்நாடு, மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போயிருப்போம். ஒன்றுமே இல்லை. விஜயால் பாலிடிக்ஸ் பண்ண முடியல, பாலிடிக்ஸ் பண்ண தெரியல. இவர் போய் உட்கார வேண்டிய இடத்த புஸ்ஸி ஆனந்தை விட்டு அனுப்புறாருன்னா அப்புறம் எதுக்கு நீங்கள் எதுக்கு தலைவர்? புஸ்ஸி ஆனந்தே தலைவரை இருந்துட்டு போகலாமே. அப்போ வாய்ப்பு கிடைச்சாலும் நீங்கள் பயன்படுத்திக்க மாட்டீங்க. இதுதான் திமுகவோட பலம். பல முறை நம்ம பேசின மாதிரி Stalin is the luckiest chief minister. எந்த இஷ்யூ வந்தாலும் எதிர்கட்சிகளால் அதை கையில் எடுக்க முடியல.
ஆனால் அதை விட முக்கியமாக வந்து சபாநாயகர் இதில் வந்து தோத்துட்டாங்க அதிமுக. அதுதானே பிரதான செய்தியாக இருக்கு.
ஆனால் அது எல்லாம் தோக்கும்னு தெரிஞ்சு தாங்க பண்ணுறாங்க, ஜெயிக்கிறதுக்காக பண்ணுறாங்க. மெஜாரிட்டி கிடையாது. சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் எல்லா காலத்திலுமே வந்து வெற்றி பெறுவதற்காக கொண்டு வரப்படுவதில்லை.
இந்த விஷயம் தெரியணுன்றதுக்காக
விஷயம் தெரியணும். சபாநாயகர் நீதி பரிபாலனத்தை சரிவர நிறைவேற்றலை, அநீதி இழைக்கிறார் என்ற கருத்தை மக்களிடம் கொண்டு போகிறதுக்கு தான். அதனால தான் நல்ல சபாநாயகர்கள் யாரும் அவர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டதே கிடையாது. ஏன் இது எம்ஜிஆரோட முதல் 2 ஆட்சி காலங்களில் வந்து முனு ஆதின்னு ஒருத்தர் இருந்தார், அப்புறம் வந்து ராஜாராம்னு ஒருத்தர் இருந்தார். திமுக ஒருத்தரையும் அவங்க மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரவே இல்லை. ஏன்னா அவர்கள் எதிர்கட்சிகளின் நம்பிக்கையும் பெற்றவர்களாக இருந்தாங்க. 96 2001 பிடிஆர் பழனிவேல்ராஜன் இருந்தார், பிடிஆரோட அப்பா. அவருக்கு எதிராக அப்போ அஃப்கோர்ஸ் அதிமுக 4 பேர் தான், காங்கிரஸோ தமாகாவோ கொண்டு வரவே இல்லையே. கண்ணியமான மனிதர்களும் சபையை நடத்தியிருக்கார்கள். இன்றைக்கி இந்த நிலைமையில வந்து நிற்குது. இது தோற்று போகணும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவங்களோட உணர்வுகளை நம்ம மதிக்கணும்ல, அதுவா பிரச்சனை இல்லை.
இல்லை, அதுதானே விவாதமாக மாறுதுன்னு கேட்குறேன்.
அதுதான். ஏன்னா அண்ணாமலையோட போராட்டத்தை மடைமாற்றம் பண்ணுறதுக்கு சபாநாயகரோட நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நேற்று எடுத்தாங்க. அப்படி தான் இது கொண்டு போகுது. இது டைவர்ஷனரி டாக்டிக்ஸில் தானே இந்த கவர்மெண்ட் ஓடுது. ஏதாவது ஒரு பிரச்சனை பற்றி எறியும்போது அதை மடமாற்றம் பண்ணுறதுக்கு வேற ஒரு பிரச்சனை கொண்டு வந்துடுது. ஏன் இன்றைக்கி எடுக்க வேண்டியது தானே சபாநாயகரோட நம்பிக்கையில்லா தீர்மானத்தை? அது என்ன நேற்று எடுக்கிறீங்க? நேற்று பூரா அங்கே போய் நிற்கிது. அண்ணாமலை கிட்ட போக வேண்டிய கேமரா அங்கே போகுது. எத்தனை நாளைக்கு நடக்குங்க இது? டாஸ்மாக் ஊழல்லேருந்து எத்தனை நாளைக்கு நீங்கள் தப்பிப்பீங்க? ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்தும் கவனத்தை திசை திருப்பத்துக்கு இன்னொன்று கிளப்பிக்கிட்டே இருக்கீங்க. இது ரொம்ப நாள் ஓடாது. இது ஒரு நாள் வெடித்து செதறும்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார்.